ரைட். திரு மெய்யப்பன், எப்படி பார்க்கலாம் இந்த சர்ச்சைகளை, எப்படி பார்க்குறீங்க?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். ஒலிம்பிக்ஸ் முடிஞ்ச நேரத்துல நம்ம நாட்டிலையும் இங்கே வந்து கோவளம்ல வந்து சர்ஃபிங்காக சில காம்படிஷன் நடக்கப்பட்டது. முதல் முறையாக தமிழகத்தை சார்ந்த வீரர்கள் வந்து வெற்றி வாய்ப்பு நிறைய பெற்றிருக்காங்க, அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு உங்க தலைப்புக்கு வந்துட்டோம் அப்படின்னா, ஹிண்டன்பர்க் சர்ச்சையில் சிக்கல் யாருக்கு அப்படின்றதுல எனக்கு அந்த சிக்கலுக்கு முன்னாடியே வந்து கன்ஃபியூஷன் ஒன்றும் கிளியரே ஆகாத அந்த பொசிஷன் தான். ஏன்னா ஹிண்டன்பர்க் வந்து ஒரு நேர்மையான சரியான நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபேரான நிறுவனம், அது வெளிநாட்டு நிறுவனம், அது உள்நாட்டு சதியில இன்வால்வ் அப்படின்ற அந்த கான்ஸ்பிரசி தியரிக்கெல்லாம் நான் போகவே இல்லை. ஒரு சட்டத்தை கடைபிடிக்கிற ஒரு நேர்மையான நிறுவனம், ப்ராஃபிட் மேக்கிங் நிறுவனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர்களுக்கு முதல்ல ஒரு நோட்டீஸ் ஒன்று வந்தது. அந்த நோட்டீஸ் அவங்க வந்து ஸ்பேம்ல போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி, ரெண்டாவது ஒரு நோட்டீஸ் ஷோகாஸ் நோட்டீஸா வருகிறது. அந்த நோட்டீஸ் அவங்க எப்படி ட்ரீட் பண்றாங்கன்னா அப்பேரண்ட் நோட்டீஸ் ஃப்ரம் இது, அவங்க ஒன்றும் அது செபி கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு நம்பல.
ம்
அவர்கள் அதற்காக பொது தளத்துல போடுற பதிலே வந்து apparently from SEBI, ostensibly from SEBI அப்படின்னு அவர்கள் வந்து பயன்படுத்துற வார்த்தைகள்.
ம் ம்
அப்படின்ற போது ஒரு சரியான நிறுவனமாக இருந்தால், சட்டத்தை கடைபிடிக்கிற நிறுவனமாக இருந்தால், முதல் இதுல இதர் அவங்க டைரக்டாவோ இல்ல அவர்களோட வழக்கறிஞர் மூலமாவோ செபியை கான்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட இந்த மாதிரி நோட்டீஸ் வந்துச்சு அப்படின்னு எங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு, இந்த நோட்டீஸ் சரியா தவறா, நோட்டீஸ் வந்ததுன்னா நாங்க அதுக்கப்புறம் அதுக்கு பதில் கொடுக்குறோம் அப்படின்னு ஒண்ணு பண்ணிருக்கலாம்.
ம் ம் ம்
அது ஒரு வாய்ப்பு. அது இல்ல அப்படின்னா அவர்கள் வந்து நாங்க வெளிநாட்டுல இருக்க ஜூரிசிக்ஷன் டெரிட்டோரியலா உங்க ஜூரிசிக்ஷன் கிடையாது, நாங்க உங்க நாட்டுல ட்ரேட் பண்ணல, உங்களோட எக்ஸ்சேஞ்ச் எதுலயுமே நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணல, உங்களுக்கு எங்க மேல ஜூரிசிக்ஷன் கிடையாது, பணப்பரிமாற்றம் சம்பந்தோ இல்ல டெரிட்டோரியலாவோ, அதனால நீங்க நோட்டீஸை இஷ்யூ பண்ண முடியாது அப்படின்னு அவங்க வந்து நீதிமன்றத்தை நாடி அவங்க இஷ்யூ பண்ண நோட்டீஸே சட்டப்படி தவறு, சட்டத்துக்கு முரண்பானது அப்படின்னு நம்ம நாட்டு நீதிமன்றங்கள நீதிமன்றங்கள்ல அவங்க வாதிட்டு இருக்கலாம். அதுவும் செய்யல. இல்ல மூணாவது என்ன, ஃபேரா எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்தது அப்படின்னா அந்த நோட்டீஸ் நான் பதில் சொல்லணும், நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை அப்படின்னு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். நான் மூணு விஷயத்தையுமே நான் பண்ண மாட்டேன்.
சரி.
நான் ஆனா வந்து பொது தளத்துல மட்டும் நான் குற்றச்சாட்டுகள் மட்டும் வைப்பேன் அப்படின்னா அந்த நிறுவனத்தோட இன்டென் இன்ட்ரெஸ்ட் என்ன, இன்டென்ஷன் என்ன, அவர்கள் வந்து சரியாக அணுகணுமா இல்லையா அப்படின்ற கேள்விகள் எனக்கு வருது. இது ஒன்று. இரண்டாவது விஷயம், நான் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து அவர்களோட ரிப்போர்ட் அதோட குவாலிட்டி அதுக்குள்ள வரல, செபியோட வேலைப்பாடுக்குள்ள வருவோம். செபியோட வேலைப்பாடு அப்படின்னும் போது நான் இரண்டே ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். செபி வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது உச்ச நீதிமன்றம் இதே காலகட்டத்துல அப்போ ஆறு நபர் குழு ஒன்றை அமைத்தது.
ம்
ஏ எம் சப்ரே ஊதிய ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தலைமையில கே வி காமத் அவர்கள், நந்தன் நீலகேணி அவர்களும் உள்ளிட்ட ஒரு கமிட்டியை வந்து அமைச்சிருந்தாங்க.
ம் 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 ஓகே.
அந்த கமிட்டியும் வந்து எல்லா அஃபேர்ஸையும் என்கொயர் பண்ணாங்க. அந்த கமிட்டி வந்து அஃபேர்ஸ் என்கொயர் பண்ணும்போது அவர்களோட ரெஸ்பான்ஸ் என்ன, அவங்க சொன்னது இந்த மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் அவர்கள் பயன்படுத்திய அந்த உச்சநீதிமன்றம் அமைத்த ஒரு சிக்ஸ் மெம்பர் கமிட்டியோட ரெஸ்பான்ஸ் கன்க்ளூஷன் ஸ்டேட்மெண்ட்ல no evident pattern of manipulation, இதுதான் அவர்கள் கொடுத்த பதில். இது ஒன்று. அப்ப நம்ம செபியும் அவர்கள் கொடுத்த பதிலும் ஒரே இதுவா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை. ரெண்டாவது, செபி வந்து சரியா நடந்தாங்களா இல்லையா அப்படின்னா அவங்க என்கொயரி பண்றதுக்கு Adani மேல என்கொயரியே பண்ணாம இருந்திருக்கணும், நோட்டீசஸ் அனுப்பாம இருந்திருக்கணும், ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாம இருந்திருக்கணும்.
இல்லை சார், இந்த அம்மா செபியோட சேர்பர்சன் இல்லை, செபியோட சேர்பர்சன் ஏதோ ஒரு காலகட்டத்தில் Adani நிறுவனத்தோடு தொடர்பில் இருக்காங்க அப்படின்னா அதை வெளிப்படையாக அவங்க அறிவிச்சிருக்க வேண்டாமா?
ஆனா Adani குழுமத்தினோட வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு
கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கே அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது அடிப்படையான கேள்வியா இல்லை?
அதான் அதுக்கும் நான் வரேன் டெஃபினட்டா, நான் டெஃபினட்டா அதுக்கும் வரேன், அதை அந்த ப்ராசஸ்ல தான் இருக்கேன். சோ Adani குழுமத்துக்கு அவர்கள் வந்து என்கொயரியே பண்ணாம இருந்திருந்தா அது தவறு. ஆனா Adani யோட வெளிநாட்டு குழுமங்களுக்கு இருபத்தி நாலுக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அமைச்சு பதில் வாங்கியிருக்காங்க. இந்தியால இருக்க நிறுவனங்களுக்கு பதிமூணுக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அமைச்சு பதில் வாங்கியிருக்காங்க. அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு ரிப்போர்ட் பண்ணி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு இன்வெஸ்டிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜ்ல இருக்கு.
சரி
அதுல ஆறு வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல, ரிமைனிங் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு, ரிப்போர்ட் உங்ககிட்ட இருக்கு.
சரி
பதிமூணு நாங்க ஃபர்தர் என்கொயரி பண்ணணும், ரெண்டு எக்ஸ்டர்னல் ஏஜென்சி பண்ணணும் அப்படின்ற ரிப்போர்ட்டையும் உச்சநீதிமன்றத்துக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க யாருக்கும் எந்த ப்ராசஸும் கடைபிடிக்காம அவங்க மட்டும் என்கொயரி இல்ல, எக்ஸ்டர்னல் ஏஜென்சிஸோட என்கொயரி அவங்களோட ரிப்போர்ட்டையும் எடுத்துக்கிட்டு அந்த ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே,
நம்ம உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. இதை தாண்டி அடுத்தது இவர்கள் தனி நபர், அவர்கள் வந்து அந்த ஜட்ஜாவே இருக்க முடியுமா, judge jury executioner on her own case அவங்க இருக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கு இரண்டு விஷயங்கள். இவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி அது வரைக்கும் இவங்களுக்கு செபிக்கும் தொடர்பு கிடையாது. இவங்க வந்து ஒரு தனிநபர், இவர்கள் வந்து செபியோட எக்ஸ்சேஞ்சஸ்ல இவங்க ட்ரேட் பண்ணிருக்காங்க, செக்யூரிட்டி அட்வைசரியில இருந்திருக்காங்க. அப்போ வந்து இவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இவங்க எப்போ டிஸ்க்ளோஸ் பண்ணணுன்ற அவசியம் வருது அப்படின்னா, இவங்க இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜாயின் பண்ணும் போது, அப்போ செக்யூரிட்டியோட போர்டு மெம்பரா ஜாயின் பண்ணும் போது அவர்களுக்கு அந்த கான்டாக்ட் ரூல்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, code of conflict of interest அப்படின்னு தனியாகவே ஒரு கோட் இருக்கு.
ம் ம் சரி,
ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து அது அப்டேட்டட் வெர்ஷனா இருக்கு.
எஸ்,
அது வந்து ஒரே ஒரு மைனர் ரிவிஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த கோட் படி அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் வந்து தவறு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாரும் சொல்லல, எந்த நீதிமன்றமும் சொல்லல, செபியோட போர்டு சொல்லல. இன்னைக்கு வரைக்கும் அவங்க டிஸ்க்ளோஷர் கம்மியா இருக்கு தவறுன்னு யாரும் சொல்லல. ஒன்று. இரண்டாவது விஷயம், அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவுமே
இல்லை இல்லை இந்த இல்லை இல்லை இந்த விவகாரத்தை செபி விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் குறைஞ்சபட்சம் அவங்க அதை வெளிப்படுத்திருக்கணுங்கிறார் அரவிந்த் குணசேகர். அது சொல்லாதது அப்போ அவங்க மறைக்கிறாங்கல்ல அப்படின்னு கேட்கிறார்.
இல்லையே. அதுதான் எப்படின்னா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நான் வந்து பத்து வருஷம் முன்னாடி இந்த இன்ஸ்டிடியூஷனோட சம்பந்தப்பட்டிருந்தேன் இல்ல, கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு எனக்கு ஃபைனான்சியல் கெயின் இருக்குமா இல்லையா அப்படின்னு
சார், நீங்க நீங்க நீதித்துறையில் இருக்கீங்க ராமச இல்லை இல்லை மெய்யப்பன், உங்களுக்கு தெரியாது இல்லை, பல வழக்குகளில் நீதியரசர்கள் விலகி இருக்கிறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த வழக்கை நான் நடத்தியிருக்கிறேன் அல்லது அதோடு தொடர்புடையதாக இருக்கிறேன்னு ரெக்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல விசாரணைக்கு இருக்கக்கூடிய இந்த செபியினுடைய தலைவரும் அதை செஞ்சிருக்கணும் இல்லையா? குறைஞ்சபட்சம் விசாரணையிலேருந்து விலகலைன்னாலும் இந்த தொடர்பு இருந்ததை வெளிப்படுத்திருக்கணும். அதுதான் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறாரு.
அதுதான் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அவர்கள் அதானிக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தா, அதானியிலிருந்து அவர்கள் பணம் பெற்றிருந்தா, Adani குடும்பத்திற்கு அட்வைஸ் பண்ணியிருந்தா, அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட்னு ஒன்று இருக்கு.
சரி
செபியோட two thousand thirteen code of conduct for board members இருக்கு. அந்த code of conduct conflict of interest அந்த இதுல இந்த மாதிரி ஸ்பெசிபிக்கா பண்ணியிருக்காங்களா அப்படின்ற கேள்வி.
சரி ரைட்
அதுல எதுவுமே அவங்க பண்ணல. அதனாலதான் அந்த வெளிநாட்டு நிறுவனம் ஹிண்டன்பர்க்ன்ற நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஒரே ஒரு ஆஃப் ஷோர் வெஞ்சர்ல அதுல வந்து அதானிக்கு அட்வைஸ் பண்ணி Adani கிட்ட இருந்து வாங்கின பணத்தை அங்க இன்னொரு ஆஃப் ஷோர் நிறுவனத்திலே அதே நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. அதுக்குதான் அந்த ஆஃப் ஷோர் நிறுவனம் அந்த எக்ஸ்டர்னல் ஃபண்ட் ஐஐஎஃப்எல் மூலமா இருக்க ஃபண்டும் சரி, கோட்டக் மஹிந்திரா பேங்க் மூலமா கோட்டக் கோட்டக் மஹிந்திரா ஐஎல் மூலமா இருக்கிற அந்த இதுவுமே அவங்க அவங்களோட கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க.
ஓகே சரி ரைட்
இதற்கு சம்பந்தம் கிடையாது. அவர்கள் மூலமா ஒண்ணு ஹிண்டன்பர்க் கேஒய்சி எதுவுமே ப்ராசஸ் பண்ணல, நாங்க அவங்களுக்காக எந்த ஃபண்டிங்கும் பண்ணல, எந்த ப்ராசஸும் பண்ணல, அதே மாதிரி அதானிக்கும் எதுவும் பண்ணல அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ரைட் ஒரு நிறைவு கேள்வி, நம்ம விவாதத்துக்குள்ள போகலாம். ஆனால் அடிப்படையாக இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, இப்படி ஒரு நிறுவனம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது அப்படின்னா அந்த குற்றச்சாட்டினுடைய தன்மை என்ன, அதுல ஏதாவது உண்மை இருக்கிறதா அப்படின்னு ஆராயாமலேயே எடுத்த உடனே இது வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு எதிரான எதிர்கட்சிகளுடைய சதி, காங்கிரஸ் கட்சி ஹிண்டன்பர்க்கும் சேர்ந்து சதி செய்யுது அப்படின்ற முடிவுக்கு ஏன் வரணும்?
இல்ல, நான் அந்த முடிவுக்கு வரல. நான் இப்ப பேசுறது ஹிண்டன்பர்கோட எபிலிட்டி செபி.
பிஜேபி அந்த முடிவுல தானே வருது இன்னைக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஏன்னா அது ரொம்ப சிம்பிளுங்க. அது அரசியல். எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணாரு?
ம்
ரெஸ்பான்சிபிள் எதிர்கட்சி தலைவரா இருந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நா இன்னைக்கு நாட்டுல வந்து இன்ஃபிளேஷன் எவ்வளோ, எவ்வளவு பேருக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, அத்தியாவசிய தேவைகள் என்ன, இதெல்லாம் அவர் பேசல. அவர் ஹிண்டன்பர்கும் அதானியும் அவர் பேசுறாரு. அப்போ அவங்களுக்கு எதிர்கட்சி யாரு?
ஆமா சார், இந்திய பொருளாதாரத்தோட தொடர்புடையதானே ஒரு குழுமத்தினுடைய பங்கு சந்தையில முறைகேடு நடக்குதுன்னா அதையும் சொல்ல வேண்டியதானே எதிர்கட்சியுடைய கடமை.
அந்த கட்சி அவர்களோட பதில் கொடுப்பாங்க. அதான் பங்குச்சந்தையில முறைகேடு நடக்குதுன்னு முதல்ல அவர் சரி பண்ணிக்கிட்டோம். பங்குச்சந்தையில முதல் முறைகேடு நடக்குது அப்படின்ற நம்பிக்கை மக்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட் குறைஞ்சிருக்கும்.
சரி ரைட் ஓகே ரைட் மார்க்கெட் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் பெருசா குறையலன்றீங்க, வீழ்ச்சி அடையலன்றீங்க, முக்கியமான புள்ளி தான்.
இது என்னன்னா வெறும் ஒண்ணும் இல்ல, யூஎஸ் ஃபெட்டோட டிக்ளரேஷன் படி யூஎஸ் ஃபெட்டோட டிக்ளரேஷன் ரிசல்ட்டா ஜப்பான்ல நிக்கேக்கி, ஆஸ்திரேலியா, மத்த சவுத் ஏசியன் மார்க்கெட்ஸ் எல்லாமே இன்னைக்கு குறைஞ்சிட்டு வந்திருக்கு.
ரைட், நம்ம பேசலாம். ரைட் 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 சரி right
இந்தியா ரிலேட்டிவா இன்னும் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அப்போ ஒரு தனி குடும்பத்தோட பர்ஃபார்மன்ஸ் இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. இந்தியால பல நிறுவனங்கள் இருக்கு, சிறு குறு பெரு நிறுவனங்கள் இருக்காங்க.
okay fine okay right
இந்தியால இருக்க ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஒரு நிறுவனத்தை நம்பி கிடையாது, ஒரு தனி நபரை நம்பி கிடையாது.
right
சோ அப்படின்ற போது எதிர்கட்சி தலைவர் இன்னும் ரெஸ்பான்சிபிளா மற்ற விஷயங்களை பேசியிருக்கலாம்.
right okay, I got your point. பேசலாம் பேசலாம். முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு.